ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? நான் ஃபாரூக், குவைத்திலேருந்து. 4 நாள் லீவுக்கு அப்புறம் இன்றைக்கி தான் வேலைக்கு வந்துருக்குறோம். 4 நாள் லீவுங்க. குவைத்தில் வந்து பக்ரீத்துக்கு எப்போவுமே வந்து 4 நாள் லீவ் விட்டுருவாங்க கம்பெனி. 4 நாள் லீவ் முடிஞ்சதுக்கப்புறம் இன்றைக்கி தான் வந்து வேலைக்கு வந்துருக்குறேன். உங்களுக்கு குவைத்தை பற்றி எதுவும் டவுட் இருந்தாலோ, ஏன்னா நான் வந்து 8 வருஷமாக குவைத்தில் இருக்கேன் டிரைவராக, கம்பெனியில் வந்து ட்ரைலர் டிரைவரு. பழைய வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும், புதுசாக பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சுக்கோங்க. நான் வந்து ஒரு கம்பெனியில் வந்து ஹெவி டிரைவர், ட்ரைலர் டிரைவராக இருக்கேன். அது போக வந்து வண்டியை வந்து மெயின்டெனன்ஸ்லாம் பார்த்துப்பேன். உங்களுக்கு குவைத்தை பற்றி எதுவும் டவுட் இருந்தாலோ, இல்லை குவைத்து புதுசாக வரவங்களா இருக்கலாம், எந்த டவுட் இருந்தாலும் எனக்கு வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதை வந்து உங்களுக்கு வந்து கிளியர் பண்ணுறேன். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் வந்து கிளியர் பண்ணுறேன். ஏன்னா மேக்ஸிமம் இங்கே உள்ள குவைத்தோட ரூல்ஸ் வந்து எனக்கு தெரியும், டிரைவர் சம்மந்தப்பட்டது. இல்லை புது விசாவில் வரவங்களுக்கு எதுவாக இருந்தாலும் கேளுங்க. நான் என்னோடய கம்பெனியில் மந்துபுன்னு சொல்லிட்டுருப்பாங்க, அவங்க வந்து விசா எடுக்கிறவங்க. நான் அவங்கள்ட்ட கேட்டுட்டு நான் உங்களுக்கு தகவல் சொல்கிறேன். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஓகேங்களா? மற்ற எந்த தகவலாக இருந்தாலும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். எதுவாக இருந்தாலும் என்கிட்ட டவுட் இருந்தால் கேளுங்க. குவைத்தை பற்றின டவுட்டோ, வண்டியை பற்றின டவுட்டோ, எதுவாக இருந்தாலும் கேளுங்க. லைசன்ஸை பற்றின டவுட்டோ எதுவாக இருந்தாலும் கேளுங்க. நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம வந்து அடுத்தடுத்து போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனில் காட்டும். அப்போ தான் எனக்குமே வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நான் அடுத்தடுத்து வீடியோ பண்ணுறதுக்கு எனக்குமே இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் சொல்கிறேன். நான் ஹோட்டலுக்கு போயிட்டு, நான் இருக்கிற ஏரியா பார்த்தீங்கன்னா ஷோய்க்குன்னு சொல்லுவாங்க குவைத்தில், ஷோய்க் இண்டஸ்ட்ரியல் ஏரியா. இங்கே ஃபுல்லாகவே இந்த வண்டி கேரேஜு, வண்டி வந்து மாடுலேஷன் பண்ணுறது எல்லாமே ஃபுல்லாக வண்டி சம்மந்தப்பட்ட ஏரியா தான். அதுக்கு இடையில தான் நான் வந்து என் கம்பெனி ஃபேக்ட்ரி இருக்குது. நான் வேலை செய்கிறது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சாக்லேட் கம்பெனி. சாக்லேட் கம்பெனியில் தான் வந்து மேனுஃபேக்சரிங்கே இங்கே தான் நான் வந்து வேலை செய்கிறேன். நான் வந்து 8 வருஷம் ஆச்சு, அதே கம்பெனியில் தான் இருக்கேன். எங்கள்கிட்ட வந்து ட்ரெய்லருமே 4 ட்ரெய்லர் இருக்குது. அது போக வந்து பஸ்ஸு இருக்குது, ஸ்டாஃப் பிக்கப் பண்ணி ட்ராப் பண்ணுறது ஒரு 5 பஸ்ஸு. அது போக ஆஃப் லாரின்னு சொல்லுவாங்க நம்ம ஊரில் வந்து இந்த 11 10 வண்டி இருக்குது இல்லைங்களா, ஈச்சரு. அது போக பாக்ஸ் வண்டி இதோ நிற்கிது பாருங்கள். இந்த ரைட் சைடில் வெள்ளை கலர் வண்டி நிற்கிதுல்ல, அந்த மாதிரி வண்டி தான் இது. டெலிவரிக்காக, லோக்கல் டெலிவரிக்காக.
அந்த மாதிரி வண்டியை யூஸ் பண்ணுறோம். எல்லாம் சேர்த்து வந்து 30-40 டிரைவர் இருப்போம். வேக்கன்சியும் போடுவாங்க, லேபரும் எடுப்பாங்க, லேபரு. இந்த மாதிரி நான் எந்த வேலையாக இருந்தாலும், இது போக வேறு கம்பெனியில் எது வேலையாக இருந்தாலும் நான் வந்து உங்களுக்கு தகவல் தெரிவிக்கிறேன். அது அந்த மஞ்சள் கலர் போர்டு இருக்குது பாருங்கள், கேரளா ஹவுஸ் ரெஸ்டாரண்ட்டுன்னு. அங்கே தான் இப்போ நம்ம போகிறோம். அங்கே போனால் நம்ம பூரிலாம் நல்லாயிருக்கும், பூரி ரொட்டி. நாங்கள் போயிட்டு காட்டுறேன் வீடியோ. இதோ வருது பாருங்கள், இதுதான் ஆஃப் லாரி. இந்த மாதிரி வண்டி தான் வந்து டெலிவரிக்கு யூஸ் பண்ணுவாங்க. இங்கே ரோடெல்லாம் நல்லா ப்ராடாக இருக்கும். இந்த பாருங்கள், பெரிய ரோடாக இருக்கும். எவ்வளோ அகலம் இருக்குது பாருங்கள் ரோடு. இதெல்லாம் வந்து தெருவு தான், இது மெயின் ரோடு கிடையாது, தெருவு தான். எந்த மாதிரி வண்டிலாம் ரெடி பண்ணுறாங்க பாருங்க. இது எல்லாமே வந்து கேரேஜுக்கு வர வண்டி. இதுதான் அந்த ஹோட்டல். வந்தாச்சு.
வந்தாச்சு. பூரி தான் சொல்லியிருக்கேன், சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். நம்ம பூரி வருதான்னு பார்ப்போம். வந்துருச்சு பூரி, நல்லாயிருக்கும் பூரி. நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஷோய்க்கில் தான் இருக்குது, எங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறேன். ஸோ குவைத்தில் இருக்கிறவங்க வந்து ட்ரை பண்ணி பாருங்கள்.
சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு போயிட்டுருக்கேன் கம்பெனிக்கு. நல்லா இருந்தது பூரி. இங்கே ஷோய்க்கில் யாரும் குவைத்தில் இருக்கீங்கன்னா இங்கே ஷோய்க்கில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் பூரி. லண்டன் சூப்புக்கு பேக் சைடில் இருக்குது, வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பூரி பூரி நல்லாயிருக்கும். மற்ற ஐட்டம் நான் இங்கே வந்தால் பூரி மட்டும்தான் சாப்பிடுவேன். மற்ற ரொட்டினாக்கா பரோட்டா சாப்பிட்ணுன்னாக்கா இங்கே ஒரு ஹோட்டல் இருக்குது, அதை நான் அப்புறமா போய் ஒரு வீடியோ போடுறேன். ஓகே, இப்போ லாஸ்ட்டாக ஒரு பிரிட்ஜு தெரியுது பாருங்கள், தெரியுதா உங்களுக்கு? அதுக்கு அப்படியே பேக் சைடில் தான் என் கம்பெனி இருக்குது, இதான் ஃபேக்ட்ரி. இதுவுமே ரைட் சைடில் வந்து ஒரு கேக் கம்பெனி இருக்குது. இங்கேயுமே நிறையா தமிழ் ஆளுங்க தான் வேலை செய்கிறாங்க, தமிழ் ஆளுங்க, கேரளாக்காரங்க. பாருங்க, இது ஃபுல்லாகவே பார்க்கிங் எல்லாம் வந்து வண்டி சம்மந்தப்பட்ட ஜாமான் தான் விற்பாங்க. ஃபுல்லாகவே இது ஃபுல்லாகவே கேரேஜ் ஏரியா, கேரேஜு, வண்டி ஆல்ட்ரேஷனு இதுதான். அது ஒரு பஸ்ஸு நிற்கிது பார்த்தீங்களா, லைலாண்டு, அதை ஓட்டுறவரும் கேரளாக்காரர் தான். இந்த போது பாருங்கள், அசோக் லேலாண்டில் வந்து இது வந்து 30 சீட்டர் வண்டி, 30 சீட்.
இதோ இருக்குது பாருங்கள், இது வந்து ஒரு கேக் கம்பெனி, கேக் மேனுஃபேக்சரிங் இங்கேயே. அதோடைய குடோன் இது. அவங்க கம்பெனி வண்டி தான் இதெல்லாம். முன்னாடி இருக்கிறது ஸ்டீல் கம்பெனி. ஸ்டீல் வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணி இங்கே வந்து அவுட்லெட் மட்டும் இங்கே டெலிவரி இங்கேருந்து. இதுலேயுமே வந்து ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி ஒரு தமிழ் டிரைவர் தான் ட்ரக் இது ட்ரைலர் ஓட்டிட்டு இருந்தார், ஃப்ளாட் பாடி. இந்த வரைக்கும் பாருங்க, இது ஒரு கம்பெனி. இதுதான் நான் இருக்கக்கூடிய ஏரியா. யாராவது இங்கே ஷோய்க்கில் இருக்கிறவங்க வீடியோ பார்த்தீங்கன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், இங்கே தான் இருக்கீங்க, எங்கே இருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கிறேன். குவைத்தில் இருக்கிற மக்களே, நம்ம வீடியோ ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா லோக்கலில் உள்ளவங்களுக்கும் வேலை வாய்ப்புக்கு எனக்கு தெரிஞ்சதுன்னா நான் போடுறேன். ஓகே, சரியான வெயில் அடிக்குதுங்க. நம்ம சாப்பிட்ட பூரியோட விலை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஊர் காசுக்கு 110 ரூபா. இங்கே வந்து 450 ஃபில்ஸ். ஒரு தினாருன்றது வந்து 1000 ஃபில்ஸு. அதை கணக்கு பண்ணி தான் எல்லாமே வந்து இங்கே வந்து ரூபா தினார் இருக்குது, அரை தினாரு, குறைஞ்சது வந்து 5 காசு, 5 காசுலேயே ஸ்டார்ட் ஆகும். நம்ம சாப்பிட்ட பூரியோட விலை பார்த்தீங்கன்னாக்கா 450 ஃபில்ஸ். 450 ஃபில்ஸ்னால் நம்ம ஒரு காசுக்கு 110 ரூபா வரும். வந்தாச்சு கம்பெனி கிட்ட. இதுதான் என் கம்பெனிக்கு மேலே உள்ள பிரிட்ஜு, மேலே ரோடு போகுது. இதான் நாங்கள் வேலை செய்கிற ஃபேக்ட்ரி. இது எங்கள் கம்பெனியோட சாக்லேட்டு அவுட்லெட். இது உள்ளே போய் நான் ஒரு நாளைக்கு வீடியோ போடுறேன். மேனுஃபேக்சரிங் ஐட்டம் எல்லாமே வந்து இங்கே சேலுக்கும் இருக்கும், இங்கே விலை கம்மியாகவும் இருக்கும். இங்கே லோக்கலில் உள்ள மக்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் நெக்ஸ்ட்டு வந்து ஒரு வீடியோ போடுறேன், சாக்லேட் அவுட்லெட். இது வந்து ஷோரூம் சாக்லேட் அவுட்லெட்டு. அது வந்து என்ட்ரன்ஸு. ஓகே மக்களே, நான் கம்பெனி உள்ளே போகிறேன். நான் அந்த பக்கம் வண்டிக்கு வந்துட்டு வீடியோ பண்ணுறேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.